சீமானை சீண்டி அடிவாங்கிய சத்யராஜ் குறித்து தான் இந்த காணொலியில நம்ம விரிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் பல மேடைகளில் 2026க்கான தேர்தலில் seeman வாழ்க seeman ஒழிக, இதுதாண்டா அரசியல் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். ஆனால் அப்போ முழு அளவுக்கு நம்ம நம்பணுமான்னு தெரியல. ஆனால் இப்போ நமக்கு கண்கூடாக அந்த விஷயங்கள் நடக்கிறது. எங்கு பார்த்தாலும் seeman வாழ்க இல்லை seeman ஒழிகங்கிற கோஷங்கள் தான் கேட்கிறது. அதுவும் குறிப்பாக பெரியாரை போட்டு அடித்தவுடன் அங்கு இங்குன்னு எல்லா பக்கமும் seeman அவர்களை பேசுவது ரொம்ப சத்தமாகவே கேட்கிறது. என்ன, முன்னெல்லாம் நேரடியாக குறிப்பிட முடியாமல் இருந்தவங்க இப்போ மறைமுகமாவது இவரை பதிவு பண்ணி ஆகணுங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இவர் சத்யராஜ் அவர்கள் ஒரு கூட்டத்தை அட்டன் பண்ணியிருக்காருங்க. அங்கே எங்கே அப்படின்னும் போது பெரியார் அவர்களுக்கு பிறந்த நாளுக்காக ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. அப்போ அந்த கூட்டத்தில் பேச வேண்டிய விடயங்கள் முழுக்க முழுக்க அவரை பற்றி, அவர் என்னென்ன பேசியிருக்காரு, என்னென்ன சாதனைகள் செய்திருக்காரு அப்படின்லாம் சொல்லலாம். ஆனால் அது சம்பந்தமாக பேசுவதற்கு நிச்சயம் அவர்களுக்கு ஒரு திரை பிரபலம் தேவைப்படுகிறது. அந்த திரை பிரபலத்தை பயன்படுத்தி ஏதாவது செய்து கொள்ளலாம்ங்கிறதுக்காக தான் எப்பவும் பார்த்தாலும் சத்யராஜ் அவர்களை அழைத்து பேச வைக்கிறார்கள். அவரும் பேசுகிறாரு. அவர் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் மகிழ்வாக இருப்பதற்கான காரணம் தந்தை பெரியாரை பின்பற்றுகிறேன், பெரியார் வழியில் இருக்கக்கூடிய நான் ஒரு பெரியாரிஸ்டா இருப்பதால மட்டும்தான், அதனால நான் என்னைக்குமே அந்த மூளை மழுங்கிய கட்சி பக்கம் போக மாட்டேங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. இதை சொன்ன உடனே அனைத்து உடன்பிறப்புகளும் அங்க இருக்க எல்லாருமே அது சீமானை தான் குறிக்கிறது, அவர் சீமானை தான் சொல்கிறார் அப்படிங்கிறாங்க. இருக்கக்கூடியது திமுக மேடை. திமுக மேடையிலேருந்து எதிர்ப்பு குரல் வருவது நேராக நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்னா இங்கு திமுக நாம் தமிழர் தான் கருத்தியலாக கொள்கை ரீதியாக மிகப்பெரிய எதிரியாக அண்ணன் seeman அவர்களையும் தமிழ் தேசியத்தை தான் பார்க்கிறதுங்கிறது இதன் மூலயமா தெளிவாகிறது. அண்ட் அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு முறை ஏதாவது ஒரு படத்திற்கு நடிக்க வந்தோமா, நடிச்சோமா, பணம் வாங்கினோமா, சென்றோமான்னு இல்லாமல் அதற்கும் மேற்பட்டு பல வார்த்தைகள் விடும்போது அது நிச்சயம் அவருக்கே ஒரு பிரச்சனையாக சென்று முடியலாம் சொல்லிட்டு சத்யராஜுக்கு நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. காரணம் என்னன்னா, உங்களுடைய கொள்கையை பற்றி பேசுங்க, அது மிக முக்கியமானது. ஆனால் அதற்கு எதிராக இருக்கக்கூடியதை இழிவுபடுத்தலாம்ங்கிற மாதிரி எதனா ஒன்று பேசுறீங்க அப்படின்னா நிச்சயம் அதற்கான பின்விளைவுகள் வரும்.